வணக்கம் மக்களே, நான் உங்கள் விபி செல்வன் குமரியில். மேட்ரு தெரிஞ்சுக்கோ, சீனை போட்டுக்கோ. இந்த பார்ட்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, நமக்கு வந்து ஒன்று ஒன் நல்லா தெரியும். ஆனா இதை எதனால one one is why one is called as one and ஒன்று என்று எதனால அதை அழைக்கிறோம்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. நமக்கு பல பேருக்கு தெரியாது, அதுல சந்தேகம். ஒன்று ஓட வடிவமைப்பு எப்படி இருக்கும்? பொதுவாக நம்ம ஒன்று அப்படி எழுதுனா ஒன்று, இதான் ஒன்றோட வடிவமைப்பு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் ஒன்றோட வடிவமைப்பு இதான். இதுல நம்பர் ஆஃப் ஆங்கிள்ஸ் பாத்தீங்கன்னா எத்தனை இருக்கு? ஒரே ஒரு ஆங்கிள் தான் இருக்கு. இந்த ஒன்றோட வடிவமைப்புல ஒரே ஒரு ஆங்கிள் இருக்கிறதுனால தான் இதை நம்ம ஒன்று என்று அழைக்கிறோம். புரிஞ்சுதா? அதே மாதிரி நம்ம ரெண்டு பாத்தீங்கன்னா இரண்டு, நம்மளோட இரண்டு டூ, டூவோட வடிவமைப்பு எப்படி இருக்கும்? நம்ம டூவோட வடிவமைப்பு பாத்தீங்கன்னா இதுல இரண்டு ஆங்கிள் இருக்கு. தீட்டா ஒன், தீட்டா டூ, இரண்டு ஆங்கிள் இருக்கு. இரண்டு angle, number of angles two இருக்கிறதுனால தான் we call it as two. Number of angles இரண்டு இருக்கா, அதனால தான் நம்ம என்ன என்ன சொல்றோம், இதை இரண்டு என்று அழைக்கிறோம். அதே மாதிரி நீங்க த்ரீ த்ரீ பாத்தீங்கன்னா நம்மளோட த்ரீ த்ரீயோட ஆங்கிள்ஸ் எத்தனை இருக்கு? One, two and three, மூன்று ஆங்கிள் இருக்கா, அதனாலதான் இதை மூன்று என்று அழைக்கிறோம். இப்படி நம்பர் ஆஃப் ஆங்கிள்ஸை வச்சுதான் நம்ம ஒவ்வொரு நேம், ஒவ்வொரு நம்பரோட வடிவமைப்பை நம்ம உறுதிப்படுத்திருக்கோம். அதே மாதிரி நம்பர் நாலு, ஃபோர், ஃபோரோட ஆங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து வடிவமைப்புல நம்பர் நாலு இவ்வாறு தான். ஓகே, இதோட நம்பர் ஆஃப் ஆங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா one, two, three and four. இப்போ நம்பர் ஆஃப் ஃபோர், ஃபோரோட டிசைன், that means ஃபோரோட வடிவமைப்பு வச்சுதான் நம்பர் நாலுன்னு நம்ம சொல்றோம். இதோட நம்பர் ஆஃப் ஆங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா one, two, three and four. இதை வச்சுதான் நம்பர் நாலை நம்ம ஃபோர்னு அழைக்கிறோம். இதே மாதிரி சிமிலர்லி நம்பர் ஐந்து, ஃபைவ், ஃபைவோட நம்பர் ஆஃப் ஆங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா five. Number of angles one, two, three, four and five. இதனாலதான் நம்பர் ஐந்தை வந்து நம்ம five, one, two, three, four and five. இதே மாதிரி Six. சிக்ஸோட வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா நம்பர் சிக்ஸோட வடிவமைப்பு நமக்கு இவ்வாறு. Number of angles in six, one, two, three, four, five and six. இப்படிதான் நம்பர் ஆறை நம்ம வடிவ வடிவமைச்சிருக்கோம். இதுல ஆறு ஆங்கிள் இருக்கிறதுனால தான் நம்பர் ஆறு என்று அழைக்கப்படுகிறது. நம்பர் செவனோட டிசைன் பாத்தீங்கன்னா, நம்பர் செவனோட டிசைன் இனிஷியலி நம்பர் செவனை இப்படிதான் டிசைன் பண்ணிருக்காங்க. இதோட நம்பர் ஆஃப் ஆங்கிள்ஸ் பாத்தீங்கன்னா One, Two, எண் ஏழோட வடிவமைப்பு பாத்தீங்கன்னா இதுதான் number seven. This is the design of number seven. Number செவனோட வடிவமைப்பு இப்படிதான் இருக்கும். இதை ஏழு என்று எதை எதனால அழைக்கிறோம்? இதுலயும் அதே மாதிரி நம்பர் ஆஃப் ஆங்கிள்ஸ் வந்து செவன் இருக்கும். One, two, three, four, five, six and seven. So the ஏழோட வடிவமைப்பு ஏழு ஆங்கிளால் உருவாக்கப்படுது. அதனாலதான் இதை வந்து செவன் சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம நம்பர் எயிட், நம்பர் எயிட்டோட டிசைன் பாத்தீங்கன்னா இது நம்பர் எயிட்டோட வடிவமைப்பு. இதோட வடிவமைப்பு படி number of angles one, two, three, four, five, six, seven and eight. So இந்த வடிவமைப்பை வச்சுதான் நம்மளோட எயிட்டை வடிவமைச்சோம். மொத்தம் எட்டு ஆங்கிள் இருக்கிறதுனால இதை நம்பர் எட்டு என்று அழைக்கிறோம். ஓகே, அதே மாதிரி நம்பரோட நைன், நம்பர் நைனோட வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா இனிஷியலா நம்பர் நைன் வந்து இப்படிதான் நம்ம எழுதிருக்கோம். இதோட வடிவமைப்பு வச்சு பார்த்தீங்கன்னா number one, two, three, four, five, six, seven, eight and nine.
இதனாலதான் இதை வந்து நம்பர் நைன். இப்படி ஒவ்வொரு எண்ணையும் நம்ம வடிவமைச்சதே நம்மளோட முன்னோர்கள் அதோட ஆங்கிள் வச்சு தான் வடிவமைச்சிருக்காங்க. So number of angles makes the design of each and every number. Okay, ஒரு நான் எண்ணோட வடிவத்தை அதோட ஆங்கிள் வச்சு தான் நம்ம சொல்றோம். அதான் இதுல இருந்து தெரியும். Bye, thank you to all.